அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வடலூர் வள்ளலார் சர்வதேச மையத்தில் என்னென்ன வசதி செய்யப்பட உள்ளன என்பது தொடர்பாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதியழகன் இணைஞ்சிருக்கீங்க. இந்த வழக்கு தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள வள்ளலார் தெய்வ நிலையத்தின் சத்தியஞான சபை உள்ள 70 ஏக்கர் பரப்பில் உள்ள பெருவெளியில் சுமார் 100 கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க ஒப்புதல் அளித்து தமிழக அரசு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அரசாணை பிறப்பித்தது. பெருவெளியில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்கு தடை விதிக்க கோரி பாரதிய ஜனதா கட்சியின் ஆன்மீக மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் வினோத் ராகவேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனுவானது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வில் விசாரணை போது, அருட்பெருஞ்சோதி தரிசனத்துக்காக பக்தர்கள் கூடும் இடத்தில் கட்டுமானம் மேற்கொண்டால் அது தன் புனிதத்தை இழந்துவிடும் என்றும், 100 ஆண்டுகளை கடந்த புராதன கோயிலில் மாற்றங்களை செய்வது புராதன சின்னங்கள் சட்டத்திற்கு விரோதமானது என்றும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. அரசுக்கு சொந்தமாக அருகில் ஏராளமான நிலம் உள்ளதால் அங்கு வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைக்கலாம் எனவும் கோயில் சொத்துக்களை வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது என வாதிடப்பட்டது. அரசு தரப்பில் தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி சத்தியஞான சபையை அரசு எடுத்துக்கொள்ள முயற்சிப்பதாக கூறுவது தவறு என்றும், சர்வதேச மையம் அமைத்தாலும் அந்த நிலம் ராமலிங்க அடிகளார் அறக்கட்டளை வசம்தான் இருக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் தைப்பூச நாளில் ஜோதி தரிசனத்துக்காக 3.5 லட்சம் பக்தர்கள் திரள்வதுண்டு. சத்தியஞான சபை முன் அமைந்துள்ள 70 ஏக்கர் நிலத்தில் அடிப்படை வசதிகள் இல்லை என பக்தர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கைகள் வந்துள்ளதால் அங்கு நூலகம், அருங்காட்சியகம், ஓய்வறைகள், மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தும் வகையில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து வள்ளலார் சர்வதேச மையத்தில் என்னென்ன வசதிகள் இடம்பெறப் போகின்றன என்பது குறித்த விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கினுடைய விசாரணையை வரும் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.